தலைவர் வந்து என்கிட்ட சொல்றாரு, நான் போன வாரம் இந்த சேனல்ல இந்த டிபேட்டை பார்த்தேன், இதுல நீங்க இந்த பாயிண்ட்ஸை சிறப்பாக எடுத்து வச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த சேனல் பேரை முழுக்கொண்டு சொல்லி அந்த டிபேட்டோடைய தலைப்பை சொல்லி என்கிட்ட சொல்றாரு.
ம்.
அப்ப எதையுமே அவருக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது இது எப்படி அவருக்கு தெரியும்? எப்படி அவருக்கு தெரிஞ்சிச்சு?
இல்ல, இது ஊடகத்துல வருதுங்க.
எப்படி கொண்டு போக மாட்டேங்குது?
கள செயல்பாடு உங்களுக்கு தெரியும்.
ஏங்க இன்னைக்கு சோசியல் மீடியா ஒரு தவறு நடந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, உடனடியாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது. தலைவர் பாக்குறாரு, பார்த்துட்டு இதை அட்ரஸ் பண்றாரு. அப்புறம் எப்படி போய் சேராம இருக்கும்? எப்படி தடுக்க முடியும் இன்னைக்கு இருக்க சோசியல் மீடியா உலகத்துல? இது என்ன மாதிரியான விமர்சனம்? அவருக்கு தேவைப்பட்ட பொறுப்பு அவர் கொடுக்கலன்னா, கட்சிக்குள்ள பதவி கொடுக்கலன்னா என்ன வேணா பேசலாம். எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மீடியாக்களை வைத்து எப்படி வந்து ஒரு நடிகர்களை வைத்தெல்லாம் அவரை கார்னர் செய்து அவரை இழிவுபடுத்தினாங்களோ அதே வேலையை செய்வதற்கு திமுக தயாராகிடுச்சு. திமுக ஃபண்டிங் பண்ணி இந்த கூட்டத்தோட வேலை என்னன்னா, பொதுச் செயலாளர் என்ன பண்றாருன்னு பாருங்க, அவர் வந்து ஏதாச்சும் சிரிக்கிறாரா, அதுல ஏதாவது ஒரு ட்ரோல் மெட்டீரியல் பண்ண முடியுமா பண்ணிடு. அவர் எங்கேயாவது இடத்துல கொஞ்சம் கோவமா இருக்காரா, அதை ஒரு ட்ரோல் மெட்டீரியலா பண்ணிடுங்க. அவர் எதையாவது பேசுறாரா பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறுறாரா, ஒரு வார்த்தை பிழை இருக்குதா, உடனடியாக அதை ட்ரோல் மெட்டீரியலா மாத்துங்க.
ம். ம்.
நேற்று அப்படிதான் நடந்தது. ரமேஷ் அவர்கள் வந்தாலோ திரு லயோலாமணி அவர்கள் வந்தாலோ நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
எங்ககிட்ட வந்து நேர்மை இருக்கு, நாங்கள் வந்து கரைபடியாத கரங்களா இருக்கோம். இந்த மறைச்சி பேசுறது, மூடி மறைச்சி பேசுறது, சுத்தி வளைச்சி பேசுறதுலாம் கிடையாது. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஊடகவியலாளர்னு வரீங்க, பத்திரிகையாளர்னு வரீங்க, ஏன் முழுக்க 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 நீங்கள் எங்களை பற்றியே கேள்வி கேட்குறீங்க? எதுவுமே செய்யாத ஆட்சியாளர்களை நீங்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு கேட்குறோம். உடனே அடுத்த டிபேட்லேருந்து அவர் வந்தால் நாங்கள் வரமாட்டோம். உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால் திரு மு க ஸ்டாலின் அவர்களிடமோ திரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமோ போயிட்டு வக்ஃபு வாரியத்தை பற்றி மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் லெக்சர் எடுக்க சொல்லுங்க, மீடியாவில் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லட்டும்.
ம். இல்ல, அவங்க அதே வாதத்தை தான் விஜய் நோக்கி வைக்கிறாங்க.
நீங்கள் முதல்ல ஆட்சியாளர்கிட்ட கேள்வி கேட்கணும்ல. முதல்ல ஆட்சியாளர்கள், மக்கள் நம்பி ஓட்டு போட்ட ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, முதல்ல நீங்கள் அவங்களுக்கு இது அறிவு இருக்குதா, எல்லாத்தையும் நாலேஜ் இருக்குதா, எல்லா சட்ட திருத்தங்களும் அவங்களுக்கு தெரியுதா, அதில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு முதல்ல நீங்கள் செக் பண்ணணும்ல.
ம்.
ஏன்னா மக்கள்
மாற்று கட்சியிலிருந்து இப்ப காளியம்மாள் சில பேர்லாம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் தாவேக்கால இணையறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனா இடையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இப்போதைக்கு வேண்டாம், இது இந்த இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி தடை போடுறதா பல பரவலா விகடன் உள்ளிட்ட சில இடங்களை வெளியே வர செய்திகளை பார்க்குறோம். கட்சிக்குள்ள அப்படி ஒரு தடை வைக்கப்படுதா மாற்று கட்சியிலையும் வரவங்களுக்கு?
கட்சிக்குள்ள கட்சி
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
இன்னொரு பக்கம் முதல்ல போ ரெண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வு, அதுக்கப்புறம் பொதுக்குழு, இந்த மாத இறுதியிலே ஏதோ ஒரு தகவல்கள் எப்படி வருதுன்னா அவங்களுடைய பூத் கமிட்டி மெம்பர்ஸ்க்கான மாநாடுகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மாதம் ஒரு நிகழ்ச்சி அப்படின்ற அடிப்படையில் தான் அவங்களுடைய தலைவர் வருவார். இது மூலயமாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு இந்த மாதம் ஒரு முறை நிகழ்ச்சி இதன் மூலயமாவே மக்களை அரசியல்படுத்த முடியும், ஒரு தேர்தலை வெற்றி பெற சாத்தியப்படுத்த முடியும் நம்புறீங்க?
இந்த கேள்வி தான் ஒரு திமுகவினுடைய சாதகமான கட்டமைக்கப்பட்ட ஒரு கேள்வியாக அவர்கள் எல்லா இடத்துலையும் பரப்பியிருக்கிறாங்க.
எங்கள் தலைவருடைய கட்சி அறிவிப்பு அறிக்கையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. கட்சி அறிவிப்பு வரும்பொழுது மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
ம்.
இன்றைக்கு மற்றவர்களை போல ஏமாத்தலை.
ம்.
என்ன சொல்லியிருந்தாரு? எனக்கு ஏற்கனவே கமிட்டான படங்கள் இருக்குது, அந்த படங்களுடைய பணிகளை நான் முடிக்கணும், அரசியலில் கட்சியினுடைய கட்டமைப்பை வந்து முழுமைப்படுத்தணும், தோழர்களை அரசியல் மயப்படுத்தணும், இதற்கிடையில் மக்கள் பணிகள் மக்கள் பிரச்சனைகளை பற்றி நம்ம பேசணும், இந்த பணிகள்லாம் இருக்குது, இது ஒன்றுக்கு ஒன்று டிஸ்டர்ப் ஆகாமல் என்னுடைய பணிகள்லாம் நான் முடிச்சிடுறேன், முடிச்சதுக்கப்புறம் முழு நேரமாக நான் உங்களோட தான் இருக்க போகிறேன் அப்படின்றத மிக தெளிவாக மக்களுக்கு புரிகிற வண்ணத்தில் அவர் சொல்லிட்டு தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இந்த மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் ஷூட்டிங்கே அவருக்கு முடியுது, படப்பணிகள் அவருக்கு முடியுது. அதற்கு பிறகு முழு நேரமாக அவர் மக்கள்கிட்ட தான் இருக்க போறன்றதை ஏற்கனவே தன்னுடைய கட்சி அறிவிப்பு அறிக்கையில் சொல்லிட்டார்.
ம்.
தெளிவாக விளக்கமாக சொல்லி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு நிகழ்ச்சி தான் நடத்துறீங்க, நீங்கள் வந்து ஷூட்டிங் போயிடுறீங்க, உங்கள் தோழர்கள் தான் போராடுறாங்க, நீங்கள் படப்பிடிப்பில் இருக்கிறீங்க அப்படின்னு பேசுறதுல என்ன நியாயம் இருக்குது? ஒரு உண்மையான உள்ளத்தோடு மக்கள்கிட்ட சொல்லிட்டு தானே வந்திருக்கிறாரு.
ம்.
எனக்கு இதெல்லாம் இருக்குது, இந்த சிக்கல்கள்லாம் பார்த்து எல்லாத்தையும் நான் வந்து ஒன்றுக்கு ஒன்று டிஸ்டர்ப் ஆகாம தான் நான் செய்ய முடியும்னு தெளிவாக சொல்லிட்டு வராருங்க அவரு.
ம்.
நம்ம என்ன ஆட்சிக்கு வந்தோடனே தமிழ்நாட்டை வந்து பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி மாத்திரம்னு சொல்லிட்டு சாராய கடையை சாராய ஆரையும் மது ஆரையும் ஓட வைக்கிறக்கூடிய ஆட்சியாளர்களா நம்ம? பொய் சொல்லிட்டு வந்து ஆட்சிக்கு வந்து உட்காந்துருக்கோமா? பொய் சொல்லிட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோமா? பிராக்டிக்கலா என்ன இருக்கோ அதை சொல்லிட்டு தானே வந்திருக்காரு. அப்புறம் இந்த கேள்விக்கு எங்க இருந்து இடம் வருது? இந்த கேள்வி ஏன் கட்டமைக்கப்படுது? இங்கதான் திமுகவுடைய செயல் இருக்குன்னு நம்ம சொல்றோம்.
ம். ம்.
திட்டமிட்டு இது போன்ற விஷம பிரச்சாரங்களை அவங்க கையில் எடுத்து ட்ரை பண்றாங்க. இது ஒரு காலமா அவங்களுக்கு பலிக்க போறது கிடையாது.
ம். ம்.
நீங்க அப்பா வேடம் மட்டும் இல்லை,
திட்ட இல்ல நீங்க சொல்ற மாரி திட்டமிட்டு இந்த கருத்தை வந்து உருவாக்குறாங்க, ஊடகத்தை செட் செய்கிறாங்கன்னு கூட சொல்றீங்க. இப்போது ஆரம்பத்தில் நானே கூட பார்த்தேன், நிறைய தொலைக்காட்சி விவாதங்களை ஆரம்பத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நானே கூட உங்களை பலமுறை பார்த்தேன். இப்போ உங்களை போன்ற நபர்கள் போகிறது இல்லையா, இல்லை உங்களை கூப்பிட்றது இல்லையா, என்ன நடக்குதுங்க?
அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக தலைவர் அறிக்கை கொடுக்குறாரு. தமிழ்நாடு முழுக்க தமிழக வெற்றி கழகம் வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறது. எந்த சேனல்லையும் அதை டிபேட் ஆக்கல.
ம். ம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய சென்ட்ரிக்கா அந்த டிபேட் கொண்டு போகப்படலை.
ம்.
அடுத்தது katchatheevu விவகாரத்துக்கு அறிக்கை கொடுக்குறாரு, அதுவும் டிபேட் ஆக்கப்படலை. இப்படி எங்கள் சென்ட்ரிக்கா எங்கள் தலைவர் வந்து எங்கெல்லாம் இந்த ஒன்றியத்தையும் மாநில அரசையும் தலைமேல கொட்டி அறிக்கை கொடுக்குறாரோ, போராட்டங்களை முன்னெடுக்கிறாரோ, அதையெல்லாம் இவர்கள் டிபேட்டாக எடுக்கிறது கிடையாது.
ம்.
அந்த அளவுக்கு மீடியாவை திமுக தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது.
ம்.
இன்னொன்று, எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து இது தொடர்பாக ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆளுகின்ற திமுக அரசு தாவேக்காவினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற பெயர்ல சித்தரித்து சிலரை திட்டமிட்டு மீடியாக்களில் உட்புகுத்தி விவாதங்களை பங்கெடுக்க வைக்குது. அவர்களுக்கு எதிராக ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அப்படின்ற போர்வையில திமுக மேடையில ஆபாசமா பேசக்கூடியவங்க, திமுக சார்பாக யூடியூப்ல உட்காந்து ஆபாசமா பேசக்கூடியவங்க, பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடியவங்களெல்லாம் அவர்களுக்கு எதிராக அதே டிபேட்ல உட்கார வச்சு எங்கள் கட்சியினை பத்தி எதுவுமே தெரியாத ஒருத்தரை தவெக ஆதரவாளராக சித்தரிச்சு உட்கார வச்சுட்டு இது போன்ற ஆபாச பேச்சாளர்களையும் பொய் பிரச்சாரங்களை வைக்கக்கூடிய பேச்சாளர்களையும் ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்னு போட்டு உட்கார வச்சு அந்த இடங்கள்ல இவர்களுடைய கருத்துக்களை அஜெண்டாவாக திணிக்க முயற்சி செய்து வராங்க.
ம். ம்.
எங்களுடைய கட்சியில் தலைவரால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட கொள்கை பரப்பு செயலாளர்களும் செய்தி தொடர்பாளர்களும் சொல்வதுதான் கட்சியினுடைய கருத்து, மற்றவர்கள் சொல்வது கட்சியினுடைய நிலைப்பாடு கிடையாதுன்னு மறுத்து அறிக்கை கொடுத்திருந்தார்.
இல்லை, அதான் இப்போ உங்களை போன்றவர்கள் பங்கேற்பதில் இப்போ நீங்கள் பங்கேற்றீங்கன்னா நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரியான சில பேர் பேசுகிற மாதிரிலாம் பார்க்க முடியுது. அப்படி ஒரு தடை உங்களை போன்றவர்களுக்கு ஏற்படுதா?
நிச்சயமா இருக்கு. ரமேஷ் அவர்கள் வந்தாலோ திரு லயோலாமணி அவர்கள் வந்தாலோ நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க.
ம்.
எங்ககிட்ட வந்து நேர்மை இருக்கு, நாங்கள் வந்து கரைபடியாத கரங்களாக இருக்கோம், நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து மக்களை ஏமாத்தலை, மக்களோட வரி பணத்தை சுரண்டலை, யார்கிட்டையும் பணம் வாங்கிட்டு நாங்கள் பேசலை, எங்கள் கட்சி வந்து எங்களுக்கு பணம் கொடுத்து பேச சொல்லி சொல்லலை.
ம்.
நாங்கள் உண்மையாக மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி அமையணும், எங்கள் தலைவர் மூலியமாக அது நடக்கணும் அப்படின்ற உணர்வோடு, அதுவும் எங்களை போல சாதாரண மனிதர்களை வந்து சாதாரண குடும்பத்திலிருந்து வரவங்கள தலைவர் மேடை ஏற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கிறாரு.
ம்.
அப்போ எங்கள் தலைவருக்காக, கழகத்திற்காக மக்களுக்கு நல்லது நடக்கணும், இந்த ஆட்சியாளர்கள் எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விவாதங்கள்லையும் சரி, ஒவ்வொரு யூடியூப் சேனல்கள்லையும் சரி நேர்மையாக கருத்துக்களை உடைத்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மறைச்சி பேசுறது, மூடி மறைச்சி பேசுறது, சுற்றி வளைச்சி பேசுறதுலாம் கிடையாது. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டாக ஆளுங்கட்சிகளை நாங்கள் அடித்து கேள்வி கேட்கிறோம். இது அவர்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம இதான் கேட்குறோம், நீங்கள் ஊடகவியலாளர்னு வரீங்க, பத்திரிகையாளர்னு வரீங்க, ஏன் முழுக்க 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 நீங்கள் எங்களை பற்றியே கேள்வி கேட்குறீங்க, எதுவுமே செய்யாத ஆட்சியாளர்களை நீங்கள் ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்கன்னு கேட்குறோம். உடனே அடுத்த டிபேட்லேருந்து அவர் வந்தால் நாங்கள் வரமாட்டோம். நீங்கள் ஊடகவியலாளர் தானேங்க, நீங்கள் தீ பல பேர் இருக்கிறாங்க.
யார் அந்த மாதிரி பண்ணுறது? ம்.
எங்கள் டிபேட்டுக்குள்ளே வரவங்க பாதி பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. யாரெல்லாம் இந்த திமுகவிற்கு ஆதரவாக உட்காந்துக்கிட்டு ஊடகவியலாளர் பத்திரிகையாளர்னு பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் பாருங்க. அவர்களுக்கு இந்த பிரச்சனை என்னன்னா, அவங்க திமுகவுக்கு எதிராக எங்களை வந்து கார்னர் செய்யணும், எங்களை இழிவாக பேசணும், நீங்கள் சொல்றது போல இவர் வந்து அரசியல் பண்ண, இவர் மக்களை சந்திக்கல அப்படின்னு விமர்சனங்களை வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை அலுவலகத்தில் இருந்துகிட்டே விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்றதாக இருக்கட்டும், இது போன்ற விமர்சனங்கள் எல்லாம் கட்டமைக்கிறதற்காகவே திமுக பல பேரை ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளரும் சித்தரித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எங்கள் தலைவருக்கு வந்து எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மீடியாக்களை வைத்து எப்படி வந்து ஒரு நடிகர்களை வைத்தெல்லாம் அவரை கார்னர் செய்து அவரை இழிவுபடுத்தினாங்களோ அதே வேலையை செய்வதற்கு திமுக தயாராகிடுச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஆபாச பேச்சாளர்கள், போஸ் வெங்கட் போன்ற ஜூனியர் ஆர்டிஸ்டை வச்சு பேச வைக்கிறது, காமெடி நடிகர்களை வைத்து பேச வைப்பது, இது போன்ற நடிகர்களை வைத்து பேச வைப்பது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
பாக்யராஜ்.
இந்த பவர் ஸ்டார்னு ஒருத்தரை வச்சு பேச வைக்கிறது, அவரெல்லாம் யாருன்னு தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது, அரசியல் பேச வந்துட்டார், புரியுதுங்களா? ஸோ இப்படிப்பட்டவர்கள்லாம் வச்சு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன செய்ய முயற்சி செஞ்சாங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னொரு பெரிய கூத்து நீங்க கவனிக்கணும். தலைவர் ஓகே, என் கட்சியினுடைய தலைவர் உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு, உச்ச பிரபலமா இருக்கிறாரு, மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்றவருக்கு நீங்க இந்த போற வேலைகளை செய்யறீங்க, அது எடுபடாதுன்னு தெரிஞ்சு நீங்க ட்ரை பண்ணி பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. பாவம் யார் ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனா எங்களுடைய பொதுச் செயலாளராக இருக்கட்டும், எங்களுடைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், எங்களுக்கு எதிராக நாங்க எங்க பொதுச் செயலாளர் ஒரு விஷயத்தை பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, பேசக்கூட வேணாம், அவர் வந்து ஒரு விழாக்கள் நடக்குது, அதை மேற்பார்வையிடுறாரு, போறாரு, வராருன்னா அவருடைய செய்கையில ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம தப்பா காட்டிட முடியாதா?
அவர் கோவப்படுறதையோ இல்லை ஒரு சிரிக்கிறதையோ இல்லை பேசுறதையோ ஒரு ரியாக்ஷன்ஸை கூட தப்பாக காட்டிட முடியாதா அப்படின்னு ஒரு கூட்டத்திற்கு சம்பளம் கொடுத்து திமுக வேலை வாங்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு கூட்டம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கு திமுக ஃபண்டிங் பண்ணி இந்த கூட்டத்தோட வேலை என்னன்னா, பொதுச் செயலாளர் என்ன பண்றாருன்னு பாருங்க, அவர் வந்து ஏதாச்சும் சிரிக்கிறாரா, அதில் ஏதாவது ஒரு ட்ரோல் மெட்டீரியல் பண்ண முடியுமா பண்ணிடுங்க.
ம்.
அவர் எங்கேயாவது இடத்துல கொஞ்சம் கோபமாக இருக்காரா, அதை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக பண்ணிடுங்க. அவர் எதையாவது பேசுறாரா பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல தடுமாறுறாரா, ஒரு வார்த்தை பிழை இருக்குதா, உடனடியாக அதை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றுங்க.
ம். ம்.
நேற்று அப்படிதான் நடந்தது. அந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு கேள்வி கேட்கும்போது அவர் மிக தெளிவாக அவருடைய பாணியில பதில் சொல்றார்.
ம்.
இப்போ நான் பேசுறேன், என்னுடைய பாணியில நான் பேசுவேன். திரு ராஜ்மோகன் அவர்கள் வந்து அவருடைய பாணியில பேசுவார், திரு லொயலாமணி அவர்கள் அவருடைய பாணியில பேசுவார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கும், நாங்கள் பேசுறோம். நேற்று எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேட்கும்போது என்ன வேலிட் ரீசனுக்காக நீங்கள் எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவருடைய பாணியில அவர் சொல்றாரு, பாஜக எதையுமே வேலிடோட செஞ்சது கிடையாது, அப்புறம் என்ன வேலிட் ரீசன் தேவை, பாஜக செய்யறது எதுவுமே வேலிட் கிடையாது, நீ புடுங்கிறது பூராவே தேவையில்லாத ஆணி தானே அப்படின்னு அவருடைய பாணியில அவர் சொல்றாரு.
ம். ம்.
அதை வைத்துக்கொண்டு இவருக்கு அரசியல் தெரியல, இவர் பேசல அப்படின்னு. உங்களுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தா திரு மு க ஸ்டாலின் அவர்களிடமோ திரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமோ போயிட்டு வக்ஃபு வாரியத்தை பற்றி மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் லெக்சர் எடுக்க சொல்லுங்க, மீடியாவில் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லட்டும்.
ம். இல்ல, அவங்க அதே வாதத்தை தான் விஜய் நோக்கி வைக்கிறாங்க.
நீங்கள் முதல்ல ஆட்சியாளர்கிட்ட கேள்வி கேட்கணும்ல. முதல்ல ஆட்சியாளர்கள், மக்கள் நம்பி ஓட்டு போட்டு ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, முதல்ல நீங்கள் அவங்களுக்கு இது அறிவு இருக்குதா, எல்லாத்துலேயும் நாலேஜ் இருக்குதா, எல்லா சட்ட திருத்தங்களும் அவங்களுக்கு தெரியுதா, அதில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு முதல்ல நீங்கள் செக் பண்ணணும்ல.
ம். ம்.
ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களே, எங்களை இன்னும் தேர்ந்தெடுக்கல, நாங்கள் களத்தில் போராடிக்கிட்டு இருக்கிறோம், இனிமேல் தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம்.
ம். ம்.
மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்களா, அப்போ அந்த கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கான்னு எனக்கு டெஸ்ட் பண்ணிருக்கீங்களா?
ம்.
இப்போ எங்கள் தலைவர் சொல்றாரு, அறிக்கை கொடுக்குறாரு, கடல்சார் சட்ட பிரகடனம் என்ன சொல்லுதோ அதன்படி வந்து இலங்கை செயல்பட வேணும்னு சொல்றாரு. அந்த கடல்சார் ஐநாவுடைய கடல்சார் சட்ட பிரகடனம் என்னன்றதை போயிட்டு நீங்கள் கேளுங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட, அது என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு அவர் சொல்லட்டும்.
ம். ம்.
ஏன்னா எங்கள் தலைவர் மக்கள் பிரச்சனையை பேசுறாரு, குடும்ப ஆட்சின்னு பேசுறாங்க, மன்னர் ஆட்சின்னு பேசுறாங்க, நடக்கிறத சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் சொல்லும் பொழுது சினிமா செய்திகள் நான் பார்க்கறது இல்லைன்னு பேட்டி கொடுத்துட்டு போறாரு.
ம்.
அப்போ மக்கள் பிரச்சனைன்றது சினிமா செய்திகளா? ஒரு குடும்பம் மட்டுமே மக்களை ஆள்வதுன்றது சினிமா செய்தியா?
ம்.
மன்னராட்சி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்றது சினிமா செய்தியா? அப்போ மக்களை எந்த அளவுக்கு இவங்க வந்து சாதாரணமா நினைச்சு எடை போட்டாங்க, எந்த அளவுக்கு இந்த மக்கள் பிரச்சனை சாதாரணமா எடை போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப இவர்களை போது நீங்க ஏன் கேள்வி கேட்கறது இல்ல, இவர்கள் ஏன் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறது இல்ல?
ம். ம்.
ஏன்னா இது திட்டமிட்டு ஒரு குழுவை வைத்துக் கொண்டு எங்களுக்கு எதிராக இந்த பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, திட்டமிட்டு உங்களுக்கு எதிராக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இப்போ தாடி பாலாஜி அப்படிங்கிறவர் உங்கள் தலைவர் மேல மிகுந்த ஒரு அன்புடையவர் தான். உங்கள் தலைவருடைய படத்தை வந்து பச்சை குத்தி எல்லாம் இருந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ அவர் உங்கள் கட்சியை நோக்கி சில விமர்சனங்களை வைக்கிறாரு. அதாவது கட்சியில கிரௌ கிரவுண்ட் ஃப்ளோர்ல நடக்கக்கூடிய வேலைகள், கீழ்மட்டத்தில் தொண்டர்கள் கடுமையாக வேலை செய்கிறாங்க, இது எதுவுமே தலைவர்கிட்ட போகிறது கிடையாது. பொதுச் செயலாளரே பொதுச் செயலாளர் அப்படிங்கிறவங்க கட்சிக்கு ஒரு பாலமாக இருக்கணும். ஆனால் அப்படியான நிலைகள் இல்லை, தலைவர்கிட்ட போகிறதே ஒரு போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் கலை யதார்த்தமா?
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. அதாவது நான் பல்வேறு விவாதங்களில் கலந்துக்கிட்டு இருக்கிறேன். தலைவர் வந்து பொறுப்பு அறிவிக்கும் போது என்னை அழைக்கிறாரு, எனக்கு வந்து சால்வை அணிவித்து எனக்கு கட்சி துண்டை வந்து அணிவித்து எனக்கு வாழ்த்து சொல்கிறாரு. அந்த செகண்ட் தலைவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, நான் போன வாரம் இந்த சேனலில் இந்த டிபேட்டை பார்த்தேன், இதில் நீங்கள் இந்த பாயிண்ட்ஸை சிறப்பாக எடுத்து வச்சுருந்தீங்க, வாழ்த்துக்கள், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அந்த சேனல் பேரை முழுக்கொண்டு சொல்லி அந்த டிபேட்டோடைய தலைப்பை சொல்லி என்கிட்ட சொல்றாரு.
ம்.
அப்போ எதையுமே அவருக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது இது எப்படி அவருக்கு தெரியும்? எப்படி அவருக்கு தெரிஞ்சிச்சு?
இல்லை, இது ஊடகத்துல வருதுங்க.
எப்படி கொண்டு போகாம இருந்துட்டு?
கள செயல்பாடு உங்களுக்கு தெரியும்.
ஏங்க இன்னைக்கு சோசியல் மீடியா மொத்தமே ஊடகம் தானே. எங்களுடைய கழகத்தினர் செய்யற ஒவ்வொரு பணியும் சோசியல் மீடியாவில் தலைவரை டேக் பண்ணி போடுறாங்க. அவ்வளோ ட்ரெண்டிங் ஆகுது. ஒவ்வொரு போராட்டமும் அவர்கிட்ட போய் சேருது, ஒவ்வொரு நலத்திட்ட உதவிகளும் அவர்கிட்ட போய் சேருது. ஒரு தவறு நடந்தாலும் சரி, ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, உடனடியாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகுது. தலைவர் பார்க்குறாரு, பார்த்துட்டு இதை அட்ரஸ் பண்றாரு. அப்புறம் எப்படி போய் சேராமல் இருக்கும்? எப்படி தடுக்க முடியும் இன்றைக்கு இருக்க சோசியல் மீடியா உலகத்துல? இது என்ன மாதிரியான விமர்சனம்?
ம்.
அவருக்கு தேவைப்பட்ட பொறுப்பு அவர் கொடுக்கலன்னா, கட்சிக்குள்ள பதவி கொடுக்கலன்னா என்ன வேணா பேசுறதா? இதே தான் திரு ஐயனார் அவர்களுக்கு நாங்கள் சொன்னோம்.
இல்ல, அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றேன். இன்னொருத்தர் விழுப்புரை சேர்ந்த கில்லுன்னு நினைக்கிறேன். அவரும் இதே குற்றச்சாட்டு தான் வச்சிருந்தாரு. கட்சியில வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்குது தெரிய மாட்டேங்குது. ஒரு பொதுச் செயலாளரை குறிப்பா அவங்க விமர்சனம் பண்றது, பொதுச் செயலாளர் இது குறித்து சொன்னா கூட கட்சியில நிர்வாக நிர்வாகிகள் போறதுல இது மாதிரி காசு நடத்தப்படுது அப்படின்னோட பொதுச் செயலாளர் அடுத்த வாட்டி என்கிட்ட பேசுறதே தவிர்த்துக்கிட்டாரு அப்படின்றதையும் சொல்றாங்கல்ல.
நாங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட நான் பத்து வருஷமாக நான் பயணிக்கிறேன். அவரோட நெருக்கமாக நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவரோட செயல்பாடுகள் எல்லாமே எனக்கு தெரியும். தலைவர் கூட நான் பயணிச்சுட்டு இருக்கேன். எங்களோட செயல்பாடுகள் தெரியும். நான் அடித்து சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தில் எந்த பொறுப்புகளுக்கும் பணம்லாம் வாங்குறது கிடையாது. இவர்கள் சொல்வது எல்லாமே அபாண்டமான குற்றச்சாட்டு. நீங்கள் சொல்கிற பாதி பேர் மாற்றுக் கட்சியிலேருந்து திடீர்னு இங்கே வந்துட்டு பதவிகள் கேட்டு அந்த பதவிகள் கொடுக்கப்படலன்ன உடனே வெளியில் போய் பேசக்கூடிய ஆட்கள். ஆனால் இன்றைக்கு மாவட்ட செயலாளர்களாக போட்டிருக்கக்கூடிய எல்லாரையும் எடுத்து பாருங்க. ஒட்டுமொத்த லிஸ்ட்டு இன்றைக்குமே சமூக வலைதளங்களில் இருக்குது, எடுத்து பாருங்க. எல்லாருமே ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த த கட்சிக்காக, இதற்கு முன்பு மக்கள் இயக்கத்திற்காக மக்கள் பணிகள் செய்து கொண்டு வாழ்ந்தவர்கள், தலைவர் பேரை சொல்லி மக்கள் பணி செய்தவர்கள்.
ம். ம்.
இவர்களுக்கு தான் அத்தனை மாவட்ட செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் கை காட்டக்கூடிய நபர்களுக்கும் அங்கே யார் யாரெல்லாம் உழைத்தார்கள், அவருக்கு என்னென்ன வேலை செஞ்சிருக்கிறாங்க, எத்தனை ஃபங்க்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை மக்கள் நலப்பணிகள் செஞ்சிருக்காங்க எல்லாத்தையும் பார்த்து அதற்கு பிறகுதான் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளுக்கும் பொறுப்பு வழங்கப்படுது. இப்படிதான் நீங்க பொறுப்பு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது தவிர்த்து இவர் சொல்றது போல திடீர்னு வெளிக்கட்சியிலேருந்து ஒருத்தன் வந்துட்டாங்க பிரபலமான ஆள்னா அவங்களுக்கு பொறுப்பு தரதுலாம் இங்கே கிடையாது. திடீர்னு பணம் வச்சிருக்கவங்க ஒருத்தன் வரான், நாலு காரோட வரானா அவனுக்கு பொறுப்பு தரது கிடையாது. இங்க வந்து ஒரு பெரிய சாதிய பின்புலத்தோட வரான், வாக்கு வங்கியோட இருக்கான் அப்படின்றானா அவனுக்கு இங்க கொடுக்கறது கிடையாது. ஒரு பெரிய மத மத அரசியல்ல இருந்து வந்திருக்கிறா, இல்ல ஒரு மதம் சார்ந்த அரசியல் கட்சியில இருந்து வந்திருக்கிறா, இல்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மதத்தை தான் வந்திருக்கிறான் அப்படின்னா அப்படிலாம் நாங்கள் பார்த்து இங்க யாருக்குமே பொறுப்பு தரது கிடையாது.
இல்ல, பொதுச் செயலாளருடைய அப்போ ஒரு உங்களுக்கே தெரியும், கள அனுபவம் மிக்கவராக தான் இருப்பீங்க. ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவங்க அந்த அந்த ஒரு கலெக்டருக்கு இணையானவங்க. அவங்க அந்த பகுதிகளில் என்ன எந்த அளவுக்கு செல்வாக்கு, அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சவங்க தான். மாறாக இங்கே மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறவங்க பொதுச் செயலாளருக்கு அனுதாபியா இருக்கக்கூடியவங்களை பார்த்து தான் போடுறாங்க அப்படின்னு வைக்கப்படுது.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்க போட்டிருக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே மக்கள் பணி செஞ்சவங்க, அனுதாபிகள்லாம் இங்க யாரும் கிடையாது.
ம்.
எல்லாருமே தலைவருக்காக தான் வேலை செய்யறோம்.
ம்.
தலைவர் இல்லைன்னா எங்க பொதுச் செயலாளர் சொல்லுவாரு, ஏன் நான் கையில நோட்டு வச்சிருக்கிறத பார்த்து எல்லாரும் ட்ரோல் பண்றாங்களே, நான் ஏன் நோட்டு வச்சிருக்கேன் தெரியுமா? எனக்கு வரக்கூடிய அந்த வரவேற்போ, எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்போ, எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த அட்டென்ஷனோ, என் கூட பத்து பேர் வந்து போட்டோ எடுக்கிறாங்கன்னா அது எனக்காக கிடையாது, இது இவருக்காக.
ம்.
இவர் கொடுத்த அடையாளத்துக்காக தான் அவன் என் கூட வந்து போட்டோ எடுத்துக்கிறான்.
ம்.
இவர் இல்லைன்னா, நான் அவர் கூட இல்லைன்னா என்ன ஒருத்தவங்க கூட சீண்ட மாட்டான், அது எனக்கே தெரியும். அவரே பல மேடைகளில் பேசியிருக்காரு. ஸோ இங்க யாரும் அனுதாபிகள் கிடையாது.
இப்போ உங்க பொதுச் செயலாளர் திட்டமிட்டு குறிவைக்கப்படுறாரா?
குறிவைக்க தான் படுகிறார். அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். கண்கூடாக நடந்துச்சு. எங்களுடைய பொதுக்குழு கூட நடக்குது, நடந்துகிட்டு இருக்குது. அப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்கள்ல ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டப்பட்டிருக்கு. என்ன ஒட்டப்பட்டிருக்குன்னா, அடுத்த முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு பொதுச் செயலாளருடைய பேரை போட்டு போட்டோவை போட்டு ஒரு போஸ்டர் ஒட்டி, புற சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் திரு இசிஆர்பி சரவணனோட பேரை போட்டு போட்டோவை போட்டு ஒட்டுறாங்க. இந்த ஒட்டப்பட்ட விஷயம் தெரிஞ்ச உடனேயே அவர் வந்து சொல்றாரு, இல்லை இது நான் ஒட்டலை, இதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, இது யாரோ திட்டமிட்டு செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை தயாரித்த அந்த எல்லா போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா அந்த கடையோட பேர் இருக்கும். அப்போ அந்த கடைக்கு சென்று சேர்க்கும் பொழுது அவர்கள் வந்து இல்லை இதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, நாங்கள் அடிக்கவே இல்லை அப்படின்னு அந்த கடை உரிமையாளர்கள் சொல்றாங்க. அப்போ அந்த போஸ்டர் எங்கேருந்து வந்தது, யார் அடிச்சாங்கன்னு ட்ரேஸ் பண்ண முடியல. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா, இந்த தற்கொலைகளுக்கு ஒரு விஷயம் தெரியல பாருங்க. அவர் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர், அவர் ஏன் செங்கல்பட்டுல வந்து போஸ்ட் ஓட்டணும்?
ம்.
விழா நடக்கிறது சென்னையில் நடக்குது, அவர் ஏன் செங்கல்பட்டுல போஸ்ட் ஓட்ட போறாரு? இந்த அடிப்படை அறிவில்லாத தற்கொலைகள் என்ன பண்றாங்கன்னா, நான் சொன்ன அந்த கூட்டம் சொன்னல, காசுக்காக வேலை பார்க்குது திமுக ஒரு கூட்டத்தை வச்சிருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த கூட்டம் திட்டமிட்டு ஒரு சலசலப்பை உண்டாக்குவதற்காக என்ன பண்ணுது, பொதுச் செயலாளர் தான் அடுத்த முதலமைச்சர் போஸ்டர் ஓட்டு.
ம்.
உடனடியாக மறுப்பு தெரிவிக்கிறோம், கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம், அந்த கடையை ட்ரேஸ் பண்றோம், இவ்வளவு வரைக்கும் நாங்கள் உடனடியாக அன்னைக்கு பண்ணியிருக்கோம் பொதுக்குழு கூட்டத்தப்போ.
ம். ம்.
ஆனா இதை வந்து மீடியாக்கள் என்ன பண்ணாங்க, ஒரு கிராஸ் செக் பண்ணணுமா இல்லையா, ஒரு ஃபேக்ட் செக் பண்ணணுமா இல்லையா, சம்மந்தப்பட்ட அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்கணுமா இல்லையா, கேட்காம எப்படி நீங்க உடனடியாக கார்டு போட்டு பப்ளிஷ் பண்ணி இப்படி ஒரு போஸ்ட் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து பண்றீங்க? அப்ப இதை திட்டமிட்டு ஒரு சலசலப்பை உண்டாக்குவதற்காகவும் பேரை கெடுக்கிறதுக்காகவும் செய்யக்கூடிய வேலை தானே. அப்ப தலைவருக்கும் சரி, பொதுச் செயலாளருக்கும் சரி, எங்களை போன்ற நிர்வாகிகளுக்கும் சரி, எந்த இடத்துலலாம் எங்களை ட்ரோல் பண்ணணுமோ ட்ரோல் பண்ண சொல்லி ஒரு கூட்டமே பணம் வாங்கி கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இது யார் யாருன்றது எங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
நாங்க களத்துல அரசியல்ல சந்திக்க தயாரா இருக்கோம்.
ம்.
உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி நேரம் வேஸ்ட் பண்ணவே நாங்க விரும்பல.
ம்.
உங்களை எதிர்த்து நாங்க நேரம் வேஸ்ட் பண்ண விரும்பல. நீ உங்க குடும்ப பிழைப்பிற்காக ஏதோ ஒரு வருமானம் வருது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டு போ, இதெல்லாம் எங்களை எந்த இடத்துலையும் பாதிக்காது. இருபத்தி ஆறு தேர்தலில் களத்துல நாங்க தயாரா நிக்கிறோம்.
ம். இப்போ இன்னொரு முக்கியமாக இன்னொரு விஷயம்னா, சினிமாக்காரர்கள் இப்போ இவங்கெல்லாம் வந்து கட்சிக்குள்ளே வரத்துக்கு தயாராக இருக்கிறாங்க. அதே போல் மாற்று கட்சியிலிருந்து இப்போ காளியம்மாள் சில பேர்லாம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் தாவேக்கால இணையறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் இடையில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இப்போதைக்கு வேண்டாம், இது இந்த இது வேண்டாம் அப்படின்ற மாதிரி தடை போடுறதா பல பரவலாக விகடன் உள்ளிட்ட சில இடங்களை வெளியே வர செய்திகளை பார்க்குறோம். கட்சிக்குள்ள அப்படி ஒரு தடை வைக்கப்படுதா மாற்று கட்சியிலையும் வரவங்களுக்கு?
கட்சிக்குள்ள கட்சிக்குள்ள தலைவரை தாண்டி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இங்க யாருக்குமே கிடையாது. எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், பேச்சாளர்களாக இருக்கட்டும், செய்தி தொடர்பாளராக இருக்கட்டும், கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கட்டும், மற்ற பொறுப்புகளாக இருக்கட்டும், எந்த பொறுப்பாக இருந்தாலுமே தலைவர் தான் நேரடியாக தலையிட்டு அந்த பொறுப்புகளை நியமிக்கிறார்.
இதுல யார் பேச்சை கேட்டுட்டு தலைவர் வந்து நியமிக்கிறது கிடையாது. யார் சொல்வதையும் கண்மூடித்தனமாக நம்பியும் தலைவர் இதை செய்யறது கிடையாது.
இல்ல, ஒரு மா ஒரு மாற்று கட்சியிலிருந்து சினிமாக்காரர்களோ நேரடியாக தமிழக வெற்றி கழகத்தை வர வேண்டாங்கிற ஒரு நிலை இருக்காங்களா?
மாற்று கட்சியினர் வராங்க, இல்ல சினிமாவில் பிரபலமானவங்க வராங்க அப்படின்னா அவர்கள் கட்சிக்கு தேவையா? அவர்கள் இந்த கட்சியினுடைய கொள்கைப்படி நடப்பார்களா? இந்த கட்சிக்கு அவங்க சூட் ஆவாங்களா அப்படின்றத பார்த்து முடிவு செய்வது எங்கள் தலைவர் தான் முடிவு செய்வார். இங்க யாரும் தடுக்க முடியாது. எங்க தலைவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. சோசியல் மீடியால இருந்து இங்க அரசியல் வட்டாரங்கள் என்ன நடக்குது, மாவட்ட அளவில் என்ன நடக்குது, தொகுதி வாரியாக என்ன நடக்குது, எல்லாமே எங்க தலைவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எந்த இடத்துலையுமே அவரை மீறி இங்க ஒரு அணுவும் அசையாது அப்படின்றத நாங்க ஆணித்தனமா சொல்றோம். ஏன்னா உள்ள இருந்து நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அறிக்கை இருந்தா கூட அந்த அறிக்கையை தயார் செய்து அதுல ஒரு வார்த்தை கூட கன்வின்ஸ் ஆகாம எங்க தலைவர் பேச மாட்டார். ஆலோசனை சொல்றதுக்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் கூட அந்த இறுதி முடிவை எங்க தலைவர் தான் எடுப்பாரு. அதை அவர் கன்வின்ஸ் ஆகாம எடுக்க மாட்டார். நாங்க அதை கூட இருந்து நாங்க பார்த்திருக்கோம். புரியுதுங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் அவருக்கு தலைவருக்கு, நீங்க இந்த விஷயத்த பேசுங்க, இதை பேசுங்க, இதை பேசுங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அதெல்லாம் வரதான் செய்யும். எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அது இருக்கிறதா செய்யும். ஆனா அதை அப்படியே எடுத்து பேசக்கூடிய நபரோ, அதை அப்படியே எடுத்து அறிக்கையாக கொடுக்கக்கூடிய நபரோ எங்க தலைவர் கிடையாது. ஏன்னா நாங்க பார்த்துருக்கோம், அவர் மைக்ரோ லெவலில் பார்ப்பார் எல்லாத்தையுமே. மைக்ரோ லெவலில் பார்த்து எல்லா விஷயமுமே ஆமா இது சரிதான் அப்படின்னு அவர் கன்வின்ஸ் ஆகி இது மக்கள் பிரச்சனை, இதை நம்ம பேசணும்னு கன்வின்ஸ் ஆனால் மட்டும்தான் செய்யக்கூடிய ஒரு நபர் அவர். அவர் தான் எல்லாவற்றையும் முடிவு செய்து கொண்டிருக்கிறார். அவர் தான் ஒட்டுமொத்த அதிகாரமும் வச்சிருக்கிறாரு. அவர் செய்யாம அவர் சொல்லாம நீங்க நினைப்பது போல இங்க யாரும் தடுக்கவும் முடியாது. அவர் ஒருத்தருக்கு போஸ்டிங் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கவும் முடியாது, கொடுக்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டா இங்க யாராலையும் கொடுக்கவும் முடியாது. இதுதான் உண்மை. இதற்கு நடுவுல வந்து இவங்க தடுத்துட்டாங்க, இல்லை இவருக்கும் இவருக்கும் பிரச்சனை, இவருக்கும் இவருக்கும் சிக்கல் அப்படின்றது எல்லாமே நான் சொன்ன அந்த பணம் வாங்கி கொண்டு செய்யக்கூடிய நபர்களுடைய வேலை. இதை மிக தெளிவாக நாங்கள் பல்வேறு இடங்களை பதிவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னைக்கும் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஆண்டு காலமாக பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே தலைவருக்கு கீழே கட்டுப்பட்டு மிகச் சிறப்பாக அவங்க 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 பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக இதையுமே நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். புதுசாக ஒருத்தங்க வராங்க, உடனே இத்தனை ஆண்டு காலமாக வந்து உழைத்தவர்களை பதவியிலிருந்து தூக்கிடலாமா, புதுசாக ஒருத்தர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்ததுனால நீங்கள் அவருக்கு பொறுப்பு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு அடுத்தது கேட்பாங்க. எந்த இடத்துலையுமே ஒரு உழைக்கக்கூடிய நபர்கள், இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மாவட்டத்தில் மாற்று கட்சி ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க, நேரடியாக இந்த மாவட்ட செயலாளர் போட வேண்டிய நம்ம நம்முடைய ஆள் ஒருத்தர் மாவட்ட இத்தனை காலமாக உழைத்தவரை போட வேண்டிய இடத்துல அவரை கொண்டு வந்து இங்கே நான் போட்டது கிடையாது. நான் நேரடியாகவே பார்த்துருக்கிறேன். அப்படி வந்து கேட்டாங்கன்னா கூட நீங்கள் ஏற்கனவே நாங்கள் அங்கே மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, இத்தனை ஆண்டு காலமாக பணியாற்றிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட போங்க, அவரை பாருங்க, கட்சியில் பயணம் பண்ணுங்க, அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது நான் நேரடியாக பார்த்துருக்கேன். எங்களுடைய பொதுச் செயலாளர் நேரடியாக சொல்லியிருக்கிறேன். அப்படி வந்தவங்களை எல்லாருமே இங்கே ஏற்கனவே இருக்கவங்களை யாரையுமே நீக்கிவிட்டு இங்கே வேலை செய்தவர்களை ஏமாற்றி விட்டு புதுசாக வந்தவங்க யாருக்குமே இங்கே வந்து பொறுப்பெல்லாம் போடலை. திரு ஆதவ் அவர்கள் வந்திருக்கிறாரு அப்படின்னா அவர் தேர்தலை கண்காணிப்பதற்காக அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கே தவிர்த்து ஏற்கனவே இருந்த ஒரு நபர் அந்த தேர்தல் கண்காணிச்சுட்டு இருந்தாரு, அவரை தூக்கிட்டு ஆதவ் அர்ஜுனா கொண்டு வந்து நீங்க கிடையாது.
இப்போ ஏற்கனவே நாங்கள் பேச்சாளர்கள் இருக்கோம், எங்களை தூக்கிட்டு புதுசாக வெளிலேருந்து வந்த கட்சிக்காரங்க ஒருத்தர் பேச்சாளரை போட்டோம் நீங்கள் கிடையாது.
ம்.
அவரவர்கள் எந்தெந்த இடத்துல வந்து திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களோ, பணியை செய்ய முடியுமோ அந்த இடத்துல அகாமடேட் பண்றோம். அதே சமயத்தில் ஏற்கனவே உழைத்தவர்கள் யாரையுமே இங்கே வந்து தூக்கி எறியப்படவில்லை, எந்த விதமான பாகுபாடும் பார்க்கப்படவில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
சரி, அதே போல் இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏற்கனவே திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழ் இப்படி பல கட்சிகள் இருக்காங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு சொல்லியிருந்தீங்க TVK வர்சஸ் டிஎம்கேன்னு இருபத்தி ஆறு களம் இருக்குன்னு. இப்போ இந்த கட்சிகளுக்கு மாற்றாக எந்த வகையில் தவெக இருக்கும்னு நாங்கள் பார்க்குறோம்.
நாங்கள் இந்த கட்சிகளுக்கு மாற்றே கிடையாது. முதல்ல நாங்கள் பத்தோட பதினொன்னா வரல, எக்ஸ்ட்ரா லக்கேஜாகவும் நாங்கள் இங்கே வரல.
ம்.
நாங்கள் முதன்மை சக்தியாக வந்திருக்கோம், நாங்கள் மாற்று சக்தி கிடையாது.
இல்லை, இந்த கட்சிகளோட இந்த ஏற்கனவே இங்கே பல கொள்கைகள் பேசப்படுது, இதிலிருந்து எந்த விஷயத்தில் வேறுபட்டு தமிழக வெற்றி கழகம் இருக்கும்?
இங்கே இத்தனை கட்சிகள் கொள்கைகள் பேசுது, சித்தாந்தங்கள் பேசுது, அதையெல்லாம் தாண்டி மக்கள் யாரை உணர்வுபூர்வமாக தலைவராக ஏற்றுக்கொள்கிறாங்க, மக்கள் யாரை உணர்வுபூர்வமாக நம்புகிறாங்க அப்படின்றது தான் விஷயமே இருக்குது. எங்கள் தலைவர் சினிமாவில் இருக்கும் பொழுது ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த மக்கள் மனதுக்கு சென்று சேர்ந்தெடுத்து விட்டார்.
ம்.
அவரை நடிகராகவும் பார்க்கலாம். அன்னைக்கு காலகட்டத்தில் அவரை எப்படி பார்த்தாங்கன்னா தங்கள் வீட்டில் ஒருவராக தான் பார்த்தாங்க. எப்படி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒட்டுமொத்த தோழர்களையும் மக்களையும் தன்னுடைய வாக்காளர்களாக மாற்றினாரோ, எப்படி அவர்கள் வீட்டு பிள்ளையாக இருந்தாரோ, அதை விட இரு மடங்கு அதிகமாக இன்றைய தலைவர் இருக்கிறார்.
ம். ம்.
இந்த ஒரு விஷயம்தான் எங்களை முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த மக்கள் பலம் தான் எங்களை முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது. மற்ற கட்சிகளுக்கு அது இன்றைக்கு வரைக்கும் கிடைக்கவில்லை.
ம். ம்.
தங்கள் வீட்டு பிள்ளையாக இன்றைக்கு எந்த கட்சி தலைவரை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க?
ம்.
இவர்கள் வேணா அப்பான்னு சொல்லி வேடம் போடலாம், ஆனா மக்கள் அப்பாவா ஏத்துக்கல. இவர்கள் வேணா அண்ணன் தம்பி சித்தப்பான்னு என்ன வேணா சொல்லிக்கலாம், மக்கள் ஏற்கல. ஆனா எங்கள் தலைவரை அவர்கள் உணர்வுபூர்வமாக இன்றைக்கு இல்லை, சினிமா காலகட்டத்திலே ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
அதனாலதான் இன்றைக்கு மாநாட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெறும் கட்சிக்காரங்க வரல, குடும்பம் குடும்பமா வராங்க, குழந்தைய கூட்டிட்டு வராங்க, பெண்கள் வராங்க, தாய்மார்கள் வராங்க, வயதானவர்கள் வராங்க. ஏன்னா நம்ம வீட்டு புள்ள மாநாடு நடத்துறாரு, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தலைவர் அந்த எண்ணம்.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி வந்து மக்கள் மனதில் இருந்தாரோ அதற்கு பிறகு அதே போல அதை விட அதிகமாக எங்க தலைவர் ஒரு ஆளுமையாக உருவாயிருக்காரு.
ம்.
அந்த பலத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்றோம், இந்த மக்கள் பலம் இருக்கிறதுனால தான் நாங்கள் முதன்மை சக்தி, இவர்கள் எல்லாரையும் விட நாங்கள் சிறந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு. இதற்கு இன்னொரு சான்றும் இருக்கு. நாங்கள் சொன்னா நாங்கள் மிகைப்படுத்தி பேசுறோம்னு சொல்லலாம். இதுக்கு இன்னொரு சான்றுமே இருக்கு. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக கட்சியாக இருக்கட்டும், மாநில திமுக கட்சியாக இருக்கட்டும், எந்த இடத்துல போய் நீங்கள் மைக்க நீட்டுங்க, எந்த இடத்துல நீங்கள் மேடையில் பேசுறதா இருக்கட்டும், இல்லை அவங்க கூட்டணி கட்சிக்காரர்கள் பேசுனதாக இருக்கட்டும், இல்லை கட்சியினுடைய கடைநிலை தொண்டர்கள் வரைக்கும் பேசுறதாக இருக்கட்டும், பேசுறது பூராவே புதுசாக கட்சி ஆரம்பிச்சு வந்துட்டாங்க, முதல்வர் நாற்காலிக்கு வந்துட்டாங்க, இவங்க வந்து என்ன வேலை செஞ்சாங்க, சினிமாவிலிருந்து வந்துட்டாங்க, இப்படின்னு இவர்கள் எந்த இடத்துலையாவது இவர்களுடைய பெருமையை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது யதார்த்தமாக எல்லாருக்குமே தெரியும். மக்கள் பணியை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவர்கள் ஆட்சியினுடைய சாதனைகள் ஒன்று இருந்தால் தான் பேசுவாங்க, அதை பற்றியும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் எல்லா மேடைகள்லையுமே மைக்க நீட்டும் பொழுதெல்லாம் இன்றைக்கு பாஜகவும் திமுகவும் எங்கள் தலைவரையும் எங்கள் கழகத்தை பற்றி மட்டுமே பேசி கொண்டிருக்கிறது அப்படின்னா, அப்போ அந்த இடத்துல முதன்மை சக்தியாக நாங்கள் வளர்ந்து விட்டோம் என்பதற்கு இதுவும் ஒரு சான்று. நீங்க நாங்கள் சொன்னதான் மிகைப்படுத்துறதுன்னு சொல்லுவீங்க, நீங்களே தானே தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
போராடலாம் எங்களை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க. தூக்கத்தில் எழுப்பினா கூட உங்களுக்கு எங்க ஞாபகம் தான் இருக்குது.
ம்.
ம்.
அப்ப இதுவே ஒரு சான்று இல்லையா, நாங்க முதன்மை சக்தியா வந்திருக்கோம், இத்தனை பேரோட சிறந்த இடத்துல நாங்க இருக்கோன்றதுக்கு.
சரிங்க நண்பா. நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.